மானசு தேசிய பூங்கா எங்குள்ளது? A Rajasthan, B Telangana, C மத்திய பிரதேசம், டி அசாம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி அசாம். மகாவீர் கரீனா வனசுதலி தேசிய பூங்கா எங்குள்ளது? A Rajasthan, B Telangana, C மத்திய பிரதேசம், டி அந்தமான் நிக்கோபார் தீவுகள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி தெலுங்கானா. சண்டோலி தேசிய பூங்கா எங்குள்ளது? ஏ மேற்கு வங்காளம், B Jharkhand, C Maharashtra, D Andaman Nicobar தீவுகள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி மகாராஷ்டிரா. பாங்புய் தேசிய பூங்கா எங்குள்ளது? A Kerala, B தமிழ்நாடு, C Mizoram, D Andhra Pradesh. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி மிசோரம். பாலைவன தேசிய பூங்கா எங்குள்ளது? A Rajasthan, B Jharkhand, C Uttarakhand, D தமிழ்நாடு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ ராஜஸ்தான். தடோபா அந்தாரி தேசிய பூங்கா எங்குள்ளது? A Maharashtra, B Andhra Pradesh, C Manipur, D மேற்கு வங்காளம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ மகாராஷ்டிரா. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தேசிய பூங்கா எங்கு உள்ளது? ஏ மேற்கு வங்காளம், B Andhra Pradesh, C Manipur, D Kerala. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி ஆந்திர பிரதேசம்.